ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோபா லாகில் பாருங்கள், நான் இன்றைக்கி பாரி போட போகிறேன். வருஷம் வருஷம் வரலட்சுமி நோம்புக்காக நான் பாரி போடுவேன். இந்த வருஷமும் வரலட்சுமி நோம்புக்காக நான் பாரி போட போகிறேன். பாருங்கள், அதுக்கு வந்து பாருங்கள், பச்சை பயிர் வந்து எடுத்து முளை கட்டி வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, நேற்று நைட்டு ஊற வச்சு இன்றைக்கி காலையில் அதை தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் வச்சு கட்டி தொங்க விட்டுறணும். ஏதாவது கொடி இந்த மாதிரி ஜன்னல் இதுகளை தொங்க விட்டுட்டு அப்பப்போ தண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி லைட்டாக முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் இன்றைக்கி தட்டைப்பயிரும் வச்சுருக்கேன். வருஷம் வருஷம் பச்சை பயிர் மட்டும் தான் போடுவேன். இன்றைக்கி தட்டைப்பயிரும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போடுவோம்னு. இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. பாரி போடுறதுக்கு பாருங்கள், நான் வந்து பாரி போடுறதுக்குன்னே இதை சில்வரில் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு கூடையிலையும் போடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து சின்ன சின்ன விறகு குச்சிகளை உடச்சி இதில் வந்து நிறச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து இது மேலே நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த ப பயரெல்லாம் போட்டோம்னா நல்லா வளர்ந்து வர்றதுக்கு உயரமாக இருக்கும். ஒரு இதில் பாருங்கள், நான் இப்போ டிஷ்யூ பேப்பரை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரி இதுக்கும் ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ரெண்டு இதுலேயுமே டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வச்சுருக்க இந்த முளைக்கட்டி வச்சுருக்க இந்த பாசி பயிரை இதில் ச போட்டுக்கலாம். நல்லா கலக்க கலக்க போட்டு விடுங்க எல்லா இடத்துக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டுட்டேன். இதில் வந்து பச்சை பயிறு ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஒரு இதில் ஒரு இதில் பாருங்கள், பச்சை பயிறு சுற்றி போட்டுட்டு நடுவில் வந்து தட்டைப்பயிறு போட்டிருக்கேன், காராமணி போட்டிருக்கேன். இன்னொரு இதில் பாருங்கள், பிளாஸ்டிக் இதில் வெறும் காராமணி மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து எட்டு நாளைக்கு இதுக்கு வந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். காலையிலையும் சாயந்தரம் தண்ணி விடணும். தண்ணி விட்டு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை, அந்த பூஜைக்கு மறுநாள் இந்த பாரியை வந்து நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து இது ஃபஸ்ட்டு டே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செகண்ட் டே பாருங்கள், கொஞ்சம் நல்லா முளைச்சி வருது. காராமணி பாருங்கள். தேர்ட் டேயும் ஃபோர்த் டேயும் பார்க்க தான் கொஞ்சம் நல்லா முளைச்சி வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேர்ட் டே பாருங்கள், கொஞ்சம் எல்லாமே நல்லா முளைச்சிருக்கு. இதுலேயும் பாருங்கள். அப்புறம் இது காராமணி போட்டதும் பாருங்கள், நல்லா முளைச்சிருக்கு.
பாரி ஏழாவது நாள். பாரிக்கும் கேசரி எல்லாம் வச்சு நல்லா படைக்கணும். அப்புறம் பாருங்கள், இது ஒரு சின்ன அம்மனாக வச்சுருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாரி போட்டு எட்டு நாள் ஆயிடுச்சு. போன வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போட்டேன், இந்த வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு, அதுக்காக தான் இந்த பாரி போட்டது. எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். அதோட இன்றைக்கி எங்கள் வீட்டு வரலட்சுமி நோன்பு பாருங்கள். அம்மன் முகம் பாருங்கள். எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு சின்ன அம்மன் முகமும் பாருங்கள். அவங்களுக்கு வந்து மஞ்சளில் பாதம் வச்சுருக்கேன். இந்த பாரியும் பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு.